என்னடா இது ஒண்ணுத்தை காணோம். இங்க இங்க வச்சோமா, இல்லை இங்க வச்சோமா? அம்மா விமலா,
என்னங்க என்ன சவுண்டு?
எங்கம்மா வந்து போனை காணோம்?
போனை இப்பதான் உள்ள வந்தீங்க, போனு காணு கேக்குறீங்க.
அம்மா வச்சுட்டு மூஞ்சி கைட்டு வந்து நிற்கிறதுக்குள்ள போனை காணுமா? என்னம்மா ஆபீஸ்ல வந்து தொந்தரவு பண்றீங்க, தொந்தரவு பண்றீங்க. தேடுமா எங்க இருக்கு?
அங்கதான் டேபிள் கிட்ட சார்ஜ் போட்டு வச்சிருப்பீங்க பாருங்க நல்லா.
அம்மா உன் பையன் எங்க எங்க போனான் அவன்?
அவன் எங்க போயிருப்பான்? காலேஜ் விட்டு வந்து அங்க பின்னாடி பின்னாடி இருக்கான், ரூம்ல இருக்கான்.
சரி நேற்றுக்கு வேற நேற்றுக்கு ஃபோன் பண்ணி 1000 ரூபாய் பணம் கேட்டான். எதுக்கு கேட்டான்?
என்ன கேட்டா வெளில பசங்களோட டூர் ரேஞ்சு போயிருப்பான்.
ஏம்மா நான் கஷ்டப்பட்டு இங்க நாய் மாதிரி நின்று சம்பாரிச்ச உழைச்சி சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவன் அசால்ட்டா கொண்டு விட்டுட்டே இருக்கான். இன்னைக்கு காலைல 500 ரூபா கேட்டான் கொடுத்தான் அப்படின்னா நானும் கொடுத்துட்டே இருக்கான், அவனும் போயிட்டே இருக்கான், கொண்டுட்டே போயிட்டு இருக்கு. இப்படியே போனா என்னதாம்மா ஆகுறது? ஐயோ என் போன் எங்க? அதை விடு, என் போன் எங்க? அந்த திருட்டு பையன் திருப்பான்.
அவன்கிட்ட கேளுங்க, அவன்கிட்ட கேளுங்க. ஹலோ ஹலோ,
எங்க போனான்னு தெரியல பாரு. டேய் கூப்பிட்டு இருக்கேன். டேய் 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 எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன்?
ஏன்பா என் காதுலயே உள்ளே நீ கூப்பிட்டது என்ன விஷயம்?
சரி எங்க எங்க போற? எங்க இப்படி போன் பேசிட்டே நிக்கிற ஆட்டிட்டு?
ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
போன்லையா? சரி எனக்கு உன் போன் வேணும்.
அவன் போன்ல தான் இருக்காப்ல.
அவங்க அம்மா சமைச்சு ஏன் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு தரேன்டா குர்ரா.
போன் இப்ப எனக்கு தர முடியாது, ரொம்ப அர்ஜென்ட். அது அர்ஜென்ட்டுப்பா. அவன் வெளில நிக்கிறான். அதே உள்ள வாடான்னா வர மாட்டேங்கிறான் அவன்.
ஏன் ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு தரேன் குர்ரா, போனை குர்ரா நீ. டேய் குர்ரா போனை குர்ரா.
வாடா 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 என்ன கேளுங்கன்னு அம்மாட்ட பேசி நான் வாங்கி தரேன்.
ஏண்டா போனு வாங்கி அவ சமைச்சிட்டு இருக்க, உன் போனை குர்ரா நீனு.
வானா அம்மாட்ட பேசி வாடா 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 சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க.
டேய் என்ன அப்படி? இல்ல இல்ல இவன் செய்ய செய்ய சந்தேகமாகுது. ஏன்டா பேரை சுருக்கி வச்சா பேரையும் சுருக்கிட்ட, கேன்னு வச்சுக்கிற, என்ன ஓன்னு வச்சு பண்ணின்னு.
நான் என்ன வேணா வச்சுப்பேன் பேரை.
போனை கொண்டா. பாஸ்வேர்ட் என்னடா?
கே
பேசவோ சேட் பண்ணவோ யாருமே இல்லையா?
என்னடா ஃப்ரெண்டுன்னு சொல்ற பொம்பளை பொம்பளை பிடிக்கிற நீனு?
அப்பா அதெல்லாம் ஃப்ரெண்டு தான்ப்பா. அப்புறம் ஃப்ரெண்டு என்ன, அப்புறம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒண்ணுதான் நம்மளுக்கு.
நீங்கள் என்கிட்ட எவ்வளோ வேணாலும் பேசுங்க, நான் உங்களை ஜட்ஜே பண்ண மாட்டேன்.
அப்புறம் அது ஆம்பளை தானே பொம்பளை தானே பிரிப்பீங்களா
இன்னும் என்ன
இரு இரு, என்னமோ பேசுறா.
நீங்க?
உடனே போய் வைப்லி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. 1 ரூபாய்க்கு எவ்வளோ வேணாலும் பேசுங்க.
ஐயோ என்னடா அது?
வைப்லி.
காசு கேக்குறா? இதுலதான் காசு கொண்டு படிக்க வச்சா காசு கேக்குறான், காசு கேக்குறான். ஏய் உன் மோன பண்றியே. ஏய் இங்க பாரு, கஷ்டப்பட்டு வளர்க்கிறிய, பொம்பளை பேசிட்டு இருக்கா, பொம்பளை பொம்பளை பேசிட்டு இருக்கா.
மாமா நான் எனக்கு தெரியாது, எல்லாம் பண்ணுது அப்பா தான் பண்ணாரு, எனக்கு தெரியாது,
என்னடா அப்ளிகேஷன் இது?
அதுக்கு தெரியாது டிண்டர்.
என்னடா அப்ளிகேஷன் இது? ரெண்டு எங்க நேர்ல, ஏன்னா நேர்ல லைவ்ல அவன் இப்போ நின்னுட்டு இருக்கான். லைவ்ல எவ்வளவு பேர் லைவ்ல பேசாம காலேஜ் தான் போற, காலேஜ்ல ஃப்ரெண்டு பிடிக்க வேண்டியதா, போன்ல போன் ஃப்ரெண்டு பிடிச்சி உட்காந்துருக்க நீனு. என்னடா அப்ளிகேஷன் இது?
அதுதான் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான்ப்பா பேசுறாங்க.
ஆமா பாரு, ரெண்டாயிரம் பார்த்தா நவீன உலக மாமான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருந்தான். நவீன உலக மாமா தான் அதா வேலை காட்டுதா?
கவலைய விடுங்க, தோஸ்த் ஆப்பை யூஸ் பண்ணுங்க.
இல்ல நண்பர் நண்பரைத்தான் மாமா நான் வெளில சொல்லிக்கிறாங்க நம்மள. இது வந்து காலேஜ் பசங்களே உள்ள
ஏடா காசு கேக்குறாடாவ? காசு கேக்குறாள் எனக்கு 2 ரூபா அனுப்பி நானும் ஏன்
அப்ப ஜிபே நம்ம 2 ரூபா 3 ரூபா அனுப்புறது தானே உங்களுக்கு.
கான்ஃபிடன்ஸ் அந்த லெவல்.
கேட்டா கேட்டா ஐயோ ஐயோ
நீ சரியாக மாட்டேங்க. இன்னைக்கு உன்னை அடிச்சு உதைக்காம விட மாட்டேன். போடா, நீ போடா, அடுப்புல வச்சு அவனை அவிமா வச்சு. பையனை நம்பி பணத்தை தொலைச்சிட்டு பாருங்க, 500 ரூபா கேட்கறான், 1000 ரூபா கேட்கறான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, சரி ஃபோனு உனக்கு தனியாக ஃபோன் கேட்டான். ஃபர்ஸ்ட் என் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு தான் தனியாக ஃபோன் கேட்டான்னு சொல்லிட்டு தனியாக ஃபோன் வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு நிலைமை பார்த்தீங்களா? இந்த நாய் என்னன்னா ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு ஃப்ரெண்ட் ஆப்பு, வெங்காய ஆப்பு, வைப்ளி கீப்ளி சொல்லிட்டு எல்லாம் வெறும் பொம்பளை படமா வருதுங்க ஃபோட்டோவில். நமக்கு நம்ம என்ன பசங்க படிக்கிறான்னு சொல்லிட்டு நம்பி அனுப்பி வச்சா இந்த நாய் படிக்காம ஃப்ரெண்டு பிடிச்சி நிற்கிது அப்ளிகேஷன்ல. ஏன் நேரில் அந்த காலத்துல நேரில் தானே போய் பழகி ஃப்ரெண்டு பிடிச்சோம். இன்னைக்கு என்னடா இப்படி ஆகி போச்சு உலகம். இவங்கள்ட்ட நம்ம குப்பை ஏன்ட்ட காசு கேட்குறாப்பாவ? ஐயோ கடவுளே, இங்கே பாருங்க பெற்றோர்களே, இப்போ வந்து தயவு செஞ்சு எல்லாரும் விழிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இப்போ என் பையன் கெட்டு போன மாதிரி நீங்கள் எல்லாரும் கெட்டு போகக்கூடாது. தயவு செஞ்சு எல்லாரும் இப்பயாவது உஷாராக்கிக்கோங்க.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா ஒரு ஆப். அந்த ஆப்ல வந்து நம்ம வந்து எல்லா சமையல் குறிப்புகளும் பார்த்துக்கலாம். அது நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு பேசுங்க. ஒரு நிமிஷம் கால் வருது. ஹலோ,
சார் வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்க சார்.
நாங்கள் வந்து நண்பி ஆப்லேருந்து ஃபோன் பண்ணுறோம் சார்.
நண்பியா?
ஆமாம் சார், உங்கள் வீடியோஸ்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம் சார்.
சரி சார்.
உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபாலோஸ் I think எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ். எனக்கு அரௌண்ட் 1 மில்லியன் தொட போகிறேன் நான் இப்போ. சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கள் நண்பி ஆப்புக்கு உங்கள் ப்ரமோஷனுக்காக உங்களுடைய
ப்ரமோஷன் பண்ணிக்கலாம் சார். என்ன சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க, எல்லாம் ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். சொல்லுங்க, என்ன உங்களுக்கு என்ன எது எது என்ன ப்ரமோஷன் பண்ணணும்?
நண்பின்னு ஒரு ஆப் வச்சுருக்கோம் சார். ஃப்ரெண்ட்ஸு கனெக்ட்.
ஆப் தானே?
ஆமாம், நம்ம ஜஸ்ட் நான் ஃபேஸ்புக் மாதிரி தான் சார் இருக்கும்.
ஓகே.
நான் டீட்டெயில்ஸ் சொல்லு. எங்களை எப்படி சார் வந்து நேரில் சந்திக்கலாம்?
ஆ வாங்க சார். நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன். நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து வளசரவாக்கத்து பக்கத்தில் வந்து
ஆ பக்கத்தில் சார், வளசரம் பக்கத்தில் நம்ம வீடு ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே 10 நிமிஷம் தான் வந்தாலே உள்ளே வந்துடலாம்.
சார் லொக்கேஷன் ஷேர் பண்ணி சார், உடனே வந்துடுறேன்.
Okay okay sir, okay sir. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அந்த ஒரு நீங்கள் நம்ம போட்ட வீடியோ வந்து அதிக மில்லியன்ஸ் வியூஸ் போயிருக்கிறதுல எல்லாருக்கும் கிவ்அவே தரேன்.
டிங் டிங்
சேனல் 3 சேனல் பண்ணீங்கன்னா அது வந்து கீழே யார் வீடியோ ஷேர் பண்ணிங்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து 3 கிவ்அவே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஃபோன், வாட்ச் எல்லாம் உங்களுக்கு கிவ்அவே பண்ணிவிடுவேன்.
டிங் டிங்.
ஒரு நிமிஷம் வாங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார். நீங்கள் தானே அதை சொன்னது?
சார் வணக்கம் சார். நான் தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா?
வாங்க.
அந்த நண்பி ஆப்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் தான் promote manager.
சரி, okay sir, okay sir.
Nice to meet you
Sir app name சொல்லுங்கள் சார்.
sir. Nanbi app sir, Nanbi.
Okay,
இல்லை சார், நான் ஃபஸ்ட் டீட்டெயில் சொல்லிடுறேன்.
இரு நான் பார்த்துக்கிறேன். ஆப் சொல்லிட்டீங்களே, அந்த ஆப் தானே பேர் தானே இது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சார் ரொம்ப மோசமாக இருக்க மாதிரி இருக்குது. இதை பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லக்கா. கவலையே படாத, நீ யாரையும் நேர்ல மீட்
இரு சரிங்க சார், ஒரு நிமிஷம் சார். என்ன சார், நல்லா சார் இருக்கு. என்ன நல்ல அப்ளிகேஷன் சார் இருக்குது
சார் கொஞ்சம் மாதிரியா பசங்க பொண்ணுங்கள்லாம் ரொம்ப மாதிரியா இருக்க மாதிரி இருக்குது சார்.
சார். பொண்ணுங்க கூட கனெக்ட் பண்ணி வைக்கிறோம் சார் நம்ம.
இது
அதான் அப்ளிகேஷன் வேலையே
பொண்ணு கூட கனெக்ட் பண்ணுறாங்க சார். அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறது இல்லை சார்.
சார். அப்படி இல்லை சார், அப்படி தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது வேலை இல்லாத பெண்களுக்கு வேலை கொடுக்குறோம் நாங்கள், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம்
அந்த மாதிரிலாம் சார் நான் பண்ணல சார். வேணாம் சார்.
சார். உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும்னு கேளுங்க, நான் தரேன் உங்களுக்கு சார்.
சார் இல்லை சார்,
நீங்கள் பிரபலமான சேனல் சார், நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுத்தா எங்கள் கம்பெனிக்கிட்ட நாங்கள் எங்கள் சிஇஓட்ட பேசியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு சொல்லுங்கள்
இல்லை சார். நாங்கள் ஜென்யூனாக நான் வந்து Instgram யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
சார். 1 lakh sir package sir ஒரு விளம்பரத்துக்கு.
1 lakhsலாம் சரி வர சார். நீங்கள் அந்த வேணாம் சார், மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறேன் சார்.
1.5 sir.
வேணாம் சார்.
Sir 1.5
1.5?
சரி சார், ஃபுல்லாக ஒன் செவன் கொடுத்துறேன், பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். இதாங்க அட்வான்ஸ்.
சரி sir, okay sir, okay.
advance உங்களுக்கு அக்கௌண்ட்டை ஷேர் பண்ணுறேன், அக்கௌண்ட்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க.
நான் அக்கௌண்ட் டீட்டெயில் பண்ணுறேன். Okay
கொஞ்சம் ஆப் பற்றி நல்லதப்படியே பேசுங்க, இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேணாம் நீங்கள்.
okay sir, okay sir.
ஓகேவா?
சரி, நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கே உங்களுக்கு ஒரு வீடியோ வந்துடும்.
Okay right.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம வைபே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது Instgram சேனல் வருது. இன்னைக்கு நம்ம ஒரு ஆப் ஒன்று சொல்ல போகிறோம். அந்த ஆப் என்னன்னா, உங்கள்கிட்ட வந்து பசங்க பொண்ணுங்க பேச பழக முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பில் நீங்கள் போய் பழகிக்கலாம், பேசிக்கலாம். ஜஸ்ட் 1 ரூபா இல்லை 2 ரூபா போட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசிக்கலாம். என்னன்னா இப்போ பசங்கள்லாம் வந்து திணறுவாங்க பொண்ணுகிட்ட பேசி, அந்த மாதிரி பழகிக்கலாம். அந்த ஆப்பில் போனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இப்போ கமெண்ட்ல போய் டிஎம் பண்ணாலும் வரும், எதில் பண்ணாலுமே வரும். ஃபாலோ பண்ணுறேன், எங்களுக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணிங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
தனிமையில இருக்கீங்களா? நாங்கள் இருக்கோம். எப்பயுமே நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நாங்கள் உங்களை ஜட்ஜே பண்ண மாட்டோம்.
அப்படியா?
வெறும் ₹1 கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. I believe.
ஓஹோ, 2 ரூபா கொடுத்து பார்க்கமா, எப்படி பேசுறேன் பாப்பமா.
தனிமையாக இருக்கீங்களா?
2 ரூபா கொடுத்துட்டேன், பேசுங்க பார்ப்போம். ஹாய், என்ன பண்றீங்க?
ஹாய், நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சாப்பிட்டீங்களா? என் பேர் விமல். உங்க பேர் என்ன?
உங்கள் பேர் ரொம்ப கேட்சியாக இருக்கே.
உங்க பேர் என்ன?
என் பேர் விமலா. விமலா விமல். ஆஹா, அருமையான ஜோடியாக இருக்கும் நம்ம.
சரி சரி, இது நேர்ல பார்க்கலாமா உங்களை?
என்ன ஊர் நீங்கள்? இதுலலாம் இப்படி நேரில் பார்க்கணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்லாம் வரணும். நீங்கள்
ஐயோ, நேர்ல பார்க்க முடியாதோ?
என் நம்பர் வேணுமா?
ஆமா, நம்பர் வேணும். உங்க நம்பர் கொடுங்களா?
நம்பர் வேணும்னா நீங்கள் 1500 பணம் கட்டிட்டு என்கிட்ட ஜாயின் பண்ணிக்கணும்.
1500. சரி, கொடுத்து பார்ப்போம். இதாங்க ஃபிகரே இதுலேயே வருது. சரி, நான் தரேன். நம்ம எங்க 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 வரணும்?
என் வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க. என் வீட்டில் இல்லாதப்ப நான் ஃபோன் பண்ணுறேன்.
சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். ஆகா, நல்லா இருக்காடா இந்த ஐடியா. ஏன்டா எவன்டா கண்டுபிடிச்சிங்க இந்த மாதிரிலாம்? சூப்பரா இருக்குது எங்களை மாதிரி பசங்களுக்கு.
என்ன அவன் தனியாக புலம்பிட்டு இருக்கான்?
அடுத்தது பார்க்கலாம். அடுத்து யாராச்சும் வரானா பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து சொன்னாங்க நம்பர் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. நீங்க உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க, உங்களுக்கு நான் எவ்வளோ அனுப்ப அனுப்பிச்சு தர்றேன்.
டேய் தம்பி,
ஐயோ, என்ன
என்னடா இது, எதை பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, ஃப்ரெண்டுண்ணா, ஃப்ரெண்டு தானே.
ஏன்டா நம்ம அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு, நீ என்ன ஏதோ என்னடா ஏ என்னது இது?
அப்பா கஷ்டம் தான் படுற, யாரும் இல்லை என்னப்ப என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் இப்ப உள்ள வந்தப்ப?
இல்லை நீ இல்லை நான் நின்று ஒதுங்கி நகை சட்டை எடுக்கலாம் வந்தேன் நான் உன்னை ஒதுங்கி நின்று பார்த்துட்டு வீடியோ காலில் யாரோ ஒரு பொண்ணு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா.
அது என் ஃப்ரெண்டுண்ணா, அது என் ஃப்ரெண்டுனா சிரிச்சு பேசக்கூடாதா?
இல்லடா என்ன சரியில்லையே நின்று. டேய் வீணா போயிடாதடா தம்பி. டேய்
நான்லாம் வீணா போக மாட்டேன். முதல்ல நீ வீணா போக மாதிரி, நீ யாரோ பொண்ணு பேசிட்டு கேள்விப்பட்டேன்.
நான் இல்லை. ஐயோ ஏய் என்ன ஏன் டைவர்ட் பண்ணிவிடுற நீ? நான் இல்லை. டேய் காட்டுறா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் ஃப்ரெண்ட்லேயே கேட்குறேன்டா, காட்டுறா.
அது ஃப்ரெண்டுனா அது ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
இல்லை நீ காட்டுறாடா, சும்மா காட்டாடா நீனு.
சரிண்டா பாரு.
யாரா அது?
பேசவோ சேட் பண்ணவோ யாருமே இல்லையா?
அவங்கள்ட்ட நீ யார் வேணா பேசலாம்.
கவலைப்படாதீங்க,
இது புது
என்னடா சொல்ற?
அதான் நான் இருக்கேன்ல.
டெக்னாலஜி.
ஐயோ, அப்ப நீ வந்து காலேஜுக்கு போறோன்னு சொல்லிட்டு இதுல தான் பேசிட்டு இருக்கியா?
நீங்கள் என்கிட்ட எவ்வளோ வேணாலும் பேசினாலும் நான் உங்களை ஜட்ஜே பண்ண மாட்டேன். இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க?
ஏங்க இது எப்போ வேணாலும் பேசலாம்.
உடனே போய் வைப்லி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
என்ன இது?
1 ரூபாய்க்கு எவ்வளோ வேணாலும் பேசுங்க.
ஏன்டா அப்படி கெட்டு போய் தொலைறீங்க? ஐயோயோ டேய்
டவுன்லோட் வைப்லி.
நாங்கெல்லாம் கெட்டு போக தெரியும்.
டேய் டேய், ஏதோ பேசுறாடா, ஏதோ பேசுறாடா, ஏதோ பேசுறாடா.
நீ மொதல் ஒழுங்கா அவ்வளவுதான் பேச வேண்டாம். அப்படியே ஒன்னு உறவுக்கெல்லாம் கிடையாது, அப்படியே ஜாலியா பேச வேண்டாம். அவனுக்கு என்ன தொன்ன பேச வேண்டாம்.
ஏன்னா இப்படி கெட்டு குடிச்சிடா போயிட்டு இருக்கீங்க? நான் அட்வைஸ் பண்ண பூமர் வேற சொல்றீங்களாடா என்ன நீங்க? நிக்கிறேன், நான் அப்பாட்ட போய் இப்பயே சொல்றேன்டா. நானு அப்பாட்ட சொல்றேன், மாட்டி விடுறேன்.
பேமர் அங்கிள் பேமர்.
உன்னை அம்மாட்ட சொல்றேன் நானு.
நீ மாட்ட சொன்னா இப்ப அந்த அந்த அக்காவிட்ட பேசணும், நான் மாட்டி விட்டுருவேன். அப்புறம்
என்னடா என்ன பிளாக் மெயில் பண்ற நீ? நான் எப்படா பேசுனேன்?
இது பிளாக் மெயிலாம் கிடையாது, இதான்டா ஒரிஜினல் மெயில். நீ சொன்னீங்கன்னா நான் உனக்கு அங்க போய் சொல்லுவேன்.
நான் இப்பவே அம்மாட்ட போய் சொல்றேன். நான் அம்மாட்ட மாட்டிலாம் போக மாட்டேன். நான் அம்மாட்ட மாட்டிலாம் விட போறேன். நான் போய் சொல்றேன், அம்மா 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 சின்ன மாமா, அம்மா சின்னவன் என்ன பண்றாமா?
நீ மாட்டியா நான் பாத்துக்கிறேன், எங்களுக்கு தெரியாத.
ஏய் திருந்திரியா சொல்லட்டுமாடா?
நீ என்ன சொன்னா நான் ஒண்ணு சொல்லுவேன்.
என்ன எப்படிலாம் பிளாக் மெயில் பண்ற நீனு? நான் போய் அம்மாட்ட சொல்ல தானே போறேன், சொல்லிடுவேன்டா.
அப்படியே சொல்லி போ, போ சொல்லி போ.
ஏய் போனை குடுறா, நான் போனை குடுறேன், நான் வாங்கிட்டு நான் அம்மாட்ட சொல்றேன்.
போறேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Collarmic சேனல். இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா
இது எதுக்குன்னா வந்து நாங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நாங்கள் அதை பண்ணிருக்கோம்.
ஆமா, இந்த ஆப்ல போயிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய முக்கியமா பார்த்தீங்கன்னா இளம் பெண்கள் வீணா போயிட்டு இருக்காங்க இதுல.
ஆமாம்,
ஏன்னா அந்த அமௌண்ட்னா உங்களுக்கு பண தேவைன்றது இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு காலேஜ் செலவுக்கு தேவைப்படும். ஆனா இதுல சும்மா தான் உள்ள போறாங்க. போக ஆரம்பிச்சு அதுல ஒரு வலை மாதிரி சிக்கிக்கிறாங்க. அதில் போயிட்டு சிக்கி தவிக்கி ரொம்ப ஆபத்தா போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
அது ரொம்ப மிகப்பெரிய தவறு.
அதுக்கான விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சொல்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இந்த social media, Instagram use பண்ணுற சோசியல் மீடியாக்காரங்க சரியான ஆப்புக்கு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆப்புக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க.
ஆமா
ஏன்னா உங்களை ஒரு 10,000 பேர் 10,000 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, உங்களை நம்பிக்கை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நீங்கள் கெடுக்கிற மாதிரி யாரையும் தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்.
ஆமா நிச்சயமா உங்களை நம்பி எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? அதை நீங்க ப்ரொமோட் பண்றதுல நம்ம ஃபேமஸான சில சேனல் பார்த்தோம்ல, அந்த சேனல்காரங்க கூட ப்ரொமோட் பண்றாங்க இந்த அப்ளிகேஷன்ஸை.
ஆமாம்,
இந்த எப்போ பார்த்தாலும் இந்த இது வைப்ரேட் ஃப்ரெண்ட்ஸ் அதுன்னு சொல்லிட்டு பேர் சொல்ல தப்பு இல்லை, தாராளமா சொல்லலாம். இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் ஓடும் போது நார்மலாக ஷார்ட்ஸ் தள்ளும் போதே ஒரு சில விளம்பரங்கள் வந்து நிற்கிது. அப்போ என்னன்னா இதுல வந்து பேசுற ஆண்களுக்கு பணம் கிடையாது தெரியுமா அந்த விஷயம் உங்களுக்கு?
அப்படியே எனக்கு
பெண்கள் நீங்க ஒரு ஆண்கள் பேசுனா இத்தனை காயின்ஸ் நீங்க பை பண்ணணும். பை பண்ணாதான் பாத்தீங்கன்னா அந்த பெண்கள்கிட்ட பேச முடியும். அப்ப நீங்க அந்த பணம் கட்டி தான் ஒரு ஆண் மகனாலும் ஒரு பணத்தை கட்டி தான் அந்த பணத்தை பேச முடியும். ஸோ இது வந்து ஒரு நவீன உலகத்தை ஒரு ஒரு மோசமான ஒரு வியாபாரமா இருக்கு. தயவு செஞ்சு எல்லாம் உஷாராயிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் மேலே தயவு செஞ்சு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
அதே மாதிரி வீட்டில் இருக்க முக்கியமாக பெண்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் இந்த யூஸ் பண்ணுறாங்க அந்த ஆப்பை வந்து வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனிங்க. இதுக்கு பசங்க என்ன பண்ணுறாங்க சொல்லு, செல்ல என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கவனிச்சுங்க, பார்த்துருந்தீங்க. ஏன்னா பாதிக்க போகிறது நம்ம பசங்க தான். அதனால
கண்டிப்பா நிச்சயம் பசங்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் சும்மா தானே பசங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்காம நீங்க கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கனாலே இதுலேருந்து தவிர்த்து வெளில வந்துடலாம். இது எல்லாமே அந்தந்த சீசன்ல வந்து போகிற மாதிரி இது ஒரு சீசன் வியாபாரம் மாதிரி கொரோனா மாதிரி தான், அதெல்லாம் பெரிய பரவல் தான். அதாவது பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும். வேற ஏதாவது சொல்ல விரும்புகிறோம் நம்ம முடிச்சுக்கலாமா?
அவ்வளோதான்.
ஓகே, நன்றி, வணக்கம். இது உங்கள் Collarmic.
நன்றி, வணக்கம். இது நம்ம Collarmic சேனல். சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலை பாருங்க. உங்கள் கருத்து எதா இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.
கமெண்ட் பதிவு பண்ணுங்க, அதுதான் நம்ம கேட்குற விஷயமே. ஓகே.
நன்றி.